குன்னூர் புனித அந்தோணியார் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. குன்னூர் புனித அந்தோணியார் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா பள்ளி தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரர் டாக்டர் தாமஸ் செல்வம் தலைமையில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக மாணவர்கள் அப்துல் நிசார் மற்றும் தர்ஷன் நேரு மாமா வேடத்தில் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். விழாவில் ஆசிரிய ஆசிரியர்கள் இணைந்து வழங்கிய நடன நிகழ்ச்சிகள் மற்றும் தாயின் பாசத்தை உணர்த்திய நாடகம் மாணவர்களை மகிழ்விக்கும் வகையில் அமைந்திருந்தது. மேலும் ஆறாம் வகுப்பு மாணவ மாணவியரும் தங்களது கலை நிகழ்ச்சிகள் மூலம் நடனத்தின் அனைவரையும் கவர்ந்தனர். விழாவில் உரையாற்றிய தலைமை ஆசிரியர் தாமஸ் செல்வம், இன்றைய குழந்தைகள் நாளைய நாட்டின் நாயகர்கள் என, நல்லதை தேர்வு செய்யும் அறிவும் ஒழுக்கமும் மனிதநேயமும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என அறிவுரையாற்றினார். விழா ஏற்பாடுகளை ஆறாம் வகுப்பு ஆசிரியர்கள் கிளாடிஸ் ஷீமா, அற்புதராஜ் ஜான்சி மற்றும் மாணவர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். இவர்களின் கலை நிகழ்ச்சிகள் அனைவரையும் மிகவும் கவர்ந்தது.
Never thought we could find this treasure, like the sunshine shining on dark wine, taking flight through the sky, just you and I.